ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அலமேலன். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டம் களக்குடியில் இருக்கிற ஸ்ரீ முப்பிடாதி அம்மனை பற்றி பார்க்க போகிறோம். அந்த அம்மன் எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கதையை நான் சொல்லலை. ஆனால் அந்த கோயிலில் நடக்கிற திருவிழாக்களை பற்றியும் அங்கே என்னென்ன விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், என்னடா இவன் ஒரே கம்யூனிட்டியை சார்ந்த ஒரே சமுதாயத்தை சார்ந்த வீடியோவாக போடுறானே, அவங்கள பற்றின கதையாக போடுறானே, அந்த ஒரே ஊரை பற்றின கதையாக போடுறானேன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச கதையை நான் போடுறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களோட ஊரில் உள்ள திருவிழாவை பற்றியோ கதையை பற்றியோ பேசணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். அந்த சாமியை பற்றி சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டம் களக்குடியில் இருக்கிற சாமி தான் முப்பிடாதி அம்மன். அந்த ஊருக்கு அவள் தான் காவல் தெய்வம். முப்பிடாதி, சந்தனமாரி, உச்சினி மாகாளி, துர்க்க பார்வதி, அவங்க நாலு பேரும் தான் அந்த ஊருக்கு காவல் தெய்வம். அங்கே வாழ்கிற கோனார் குல மக்களுக்கு குலதெய்வம், எல்லாருக்கும் பொதுவான தெய்வம், ஊருக்கே பொதுவான தெய்வம். வரி கொடுத்து கும்பிட்றது கோனார் குல மக்களாக இருந்தாலும் மற்ற மக்களும் அங்கே வருவாங்க, நேர்ச்சை செய்வாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. என்ன வரி வாங்க மாட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க காணிக்கை கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான உரிமை கூட அவங்களுக்கு இருக்குது, நேர்ச்சை செய்கிறதுக்கான உரிமை கூட அந்த கோயிலில் இருக்குது. சரி, அங்கே நடக்கிற நேமி அங்கே நடக்கிற கொடைகளை பற்றி பார்க்கலாம். இங்கே இருக்கிறது வந்து ஊரோட இருக்கிறது வந்து முப்பிடாதி அம்மன். முப்பிடாதி அம்மன் வந்து எனக்கு இந்த மக்களோட அழுகை சத்தமும் சிரிப்பு சத்தமும் வேணும் அப்படிங்கிறதுக்காக முப்பிடாதி அம்மன் வந்து ஊரோட இருக்கிறா. நான் என்ன என்ன செஞ்சாலும் நான் பொறுத்துக்கிறேன், நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் வந்து ஊரோட இருக்கிறான். அதுவே சந்தனமாரி அம்மன், உச்சினி மாகாளி, துர்க்க பார்வதி, இந்த மூணு அம்மனும் என்னால் கோவம் பொறுக்க முடியாது, எனக்கு வந்து சிரிப்பு சத்தம் வேண்டாம், அழுகை சத்தம் வேண்டாம், உரல் சத்தம் வேண்டாம், கோழி கூவுற சத்தம் வேண்டான்னு சொல்லிட்டு ஊரை விட்டு தள்ளி போய் இருக்கிறாங்க. அடுத்து முப்பிடாதி அம்மனுக்கு வந்து கல் சிலையாக கல்லால் சிலை அடித்து வச்சு நாங்கள் கும்பிட்றோம். அதுவே அந்த மூணு பேருக்கும் மண்ணினால் பச்சை மண்ணினால் சிலை செஞ்சு அவளுக்கு வந்து சித்திரை மாதம் கொடை நடக்கும். அப்போ வந்து பச்சை மண்ணால் அவளுக்கு சிலை செஞ்சு அதுக்கு பெயிண்ட் அடித்து அதுக்கு அலங்காரம் பண்ணி அதுதான் வருஷம் முழுக்க அவள் கருவறையில் இருக்கும். முன்னாடி ஓ ஓலை குடிசையாக இருந்தது. காலங்கள் மாற மாற கோயில் கட்டி கருவறையில் அம்மனை வச்சு வழிபடுற அளவுக்கு இருந்தாலும் இன்னும் வச்ச பச்சை மண்ணால் தான் அம்மனுக்கு அந்த ஊரில் சிலை செய்கிறாங்க. முப்பிடாதி அம்மன் வந்து கல் சிலை. சரி வாங்க அதுக்கடுத்து சொல்கிறேன். முப்பிடாதி அம்மனுக்கு வந்து ஐப்பசி மாதமும் ஆனி மாதமும் கொடை நடக்கும். அங்கே அந்த மூணு பேருக்கும் சித்திரை மாதம் கொடை நடக்கும். அப்படி அவங்க மூணு பேருக்கும் கொடை நடந்தால் அக்காவுக்கு முப்பிடாதி அம்மனுக்கு பூஜை கொடுத்து அவங்க கோயிலுக்கு போகிறது வழக்கம். முதல்ல பூஜை இங்கே தான் நடக்கும். இங்கே பூஜை நடந்தால் அம்மனை அங்கே கூட்டு போகிறது வழக்கம். அதுவே முப்பிடாதி அம்மனுக்கு கொடை நடந்தால் அந்த மூணு பேரையும் பூஜை வச்சு இங்கே கூட்டிகிட்டு வர்றது வழக்கம். இதுதான் அந்த ஊரோட வழக்கம். அடுத்து வந்து முப்பிடாதி அம்மன் கோயிலுக்கு வந்து ஆனி மாதம் நடக்கிற கொடை வந்து பெரிய கொடை, அந்த ஊருக்கே பெருங்கொடை.
அங்கே அப்போ வந்து என்னென்ன விஷயம் விசேஷம்னா, ஆனை வரும், யானை வரும், அதுபோல் தேர் இழுப்பாங்க. இந்த ரெண்டு விசேஷம். மற்ற நேர்ச்சைகளும் செய்வாங்க, அதுதான் விசேஷம். இருக்கிறதுலே விசேஷமான நேர்ச்சை வந்து கயிறு சுற்றி ஆடுறது அப்படிங்கிற ஒன்று. அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அதோட பால் குடம், ஆயிரங்கண் பானை, இந்த நேர்ச்சைகள் செய்கிறது வழக்கம். இந்த நேர்ச்சைகள் எப்படி எப்படி செய்வாங்கங்கிறத ரெண்டாவது வீடியோவாக சொல்கிறேன்.